பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கதை என்கிட்ட சொல்லும்போது ஃபஸ்ட்டு என்னோடய ரியாக்ஷனே ஒரு நியாயமான ஒரு கதை, ஒரு ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு கேரக்டரைசேஷன், ஒரு உண்மை இருந்தது படத்தில், அந்த கதையில். அண்டு ஒவ்வொரு கதையும் நம்ம வந்து சூஸ் பண்ணும்போது அந்த மனநிலை தான், அந்த என்ன மனநிலையில் இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கதையும் சூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த டைமில் கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி கற்ற தமிழ், ராம், ரிஷுமி இந்த மாதிரி நிறைய படங்கள் மாதிரி பண்ணுறதில்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சது. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும், ஆனால் கொஞ்சம் அதை விட அதே மாதிரி ஒரு படம் பண்ணக்கூடாது, ஆனால் அதை விட ஒரு ஒரு மெனக்கடல் இருக்கணும். அண்ட் அந்த படத்தில் ஒரு நடிகனாக ஒரு நல்ல எஃபர்ட் தெரியணும். ஆனால் என்ன தான் நம்ம நல்லா நடித்தாலும் அந்த படம் ஓடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 கதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். அப்போது ஜேம்ஸு அப்புறம் யுவராஜ் எல்லார் மூலியமாக இந்த மாதிரி ராஜமுருகன் சார் வந்து கதை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லியிருந்தாங்க. சொன்ன உடனே உடனே கேட்டோம், அந்த மாதிரி கதையை கேட்டுருவோம்னு சொல்லி வீட்டிலே உட்காந்து கேட்டோம். அவர் ஒரு லைன் தான் சொன்னார். ஆக்சுவலி எனக்கு ஒரு ஃபுல்லாக கதையாக ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி சொல்லலை, பட் ஒரு லைனாக தான் சொன்னார். என்ன ஒரு லைன்னா, அந்த மாதிரி ஒரு ஃபோக் சிங்கர், அதாவது இந்தியா பூரா ட்ராவல் பண்ணுற ஒரு நபர் எப்படி வந்து ஒரு ரிபல் சிங்கராக மாறுறாரு அப்படிங்கிற தான் இந்த கதை. ஸோ அதுக்கான ஒரு ரீசன் என்ன, லவ். அந்த லவ் தேடி போகிற ஒரு விஷயந்தான். ஸோ இது ஒரு ஹியூமனிட்டி பேஸ்ட் ஒரு ஃபிலிம். இதில் நம்ம நம்மளோட கண் லைக் இந்த உலகத்திலே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ரேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, ஜாதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு ஹியூமனிட்டி பேஸ்டான ஒரு ஃபிலிம் இது. எல்லாத்துக்கும் மீறி ஹியூமன்ங்கிற ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொண்டாடணும், அண்ட் நேச்சரை கொண்டாடணும், அண்ட் நம்மளோட நேச்சரை வந்து மதிக்கணும். அதுக்கான ஒரு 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 சப்லிமினலாக நிறைய விஷயங்கள் சொ சொல்லக்கூடிய ஒரு இது. இப்போது இவரோட ஜோக்கருங்கிற படத்துலையும் பார்த்துட்டிங்கன்னா நிறைய சீன் நடக்கும், ஆனால் பேக்ட்ராப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய சீன்ஸ் வந்து இந்த படத்தில் இருக்குது. ஒரு ரியாலிட்டி செக்காக இருக்கும் இந்த படம் நிறைய பேருக்கு. அதை பார்த்து ரிலேட் பண்ணுவாங்க நிறைய பேர். அண்ட் இந்த படத்தில் எனக்கு இந்த ட்ராவல் இந்தியா வந்து இவ்வளோ அழகான ஒரு ஊர் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே சாதாரண ஃபாரினர்ஸ் எல்லாருமே வருவாங்க, காசிக்கு வருவாங்க, இந்தியாஸ் பியூட்டிஃபுல் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த படம் நம்ம லைக் சவுத்தில் இருக்கிறவங்களும் சரி, இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கும் சரி இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒவ்வொரு லொக்கேஷனும் விடலை, எல்லா லொக்கேஷனும் போயிருந்தோம். அண்ட் எல்லா மக்களும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. எல்லாரோட ஹியூமன் எமோஷனும் ஒன்று தான், அந்த பேஸ் பண்ணி தான் அந்த ஒரு கதை. ஸோ இதில் கூட ஒரு குதிரை நடிக்கிறாங்க, ஒரு குதிரை நடிக்கிறாங்க. ஐ மீன் ஹீரோயின் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலி கிட்டத்தட்ட பார்த்தா ஹீரோயின் ஹீரோயின் மாதிரி கூடயே தான் இருந்தாங்க அந்த படம். ஐ மீன் கடம் படம் ஃபுல்லாக கு குதிரை இருந்துச்சு. சே, குதிரையோட பேர் சே. ஸோ இந்த படத்துக்கு ஒரு கெட்டப் இருக்கணும் அப்படின்னாங்க. ஒரு இந்த இந்த படத்துக்கு எப்படி ராமில் முடி வளர்த்தீங்களோ அந்த மாதிரி ஒரு ஒரு gypsy எப்படி இருப்பான், அந்த சம்பட்டை தலையுள்ள இருக்கிற அந்த முடி, அதை அதை எப்படி அவன் இந்த இந்த இதெல்லாம் இருக்கணும், அந்த கொஞ்சம் தத்ரூபமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இந்த லுக்கு, இந்த படத்துக்காக லுக்கெல்லாம் இது பண்ணி அந்த குதிரை ட்ரைனிங்லாம் கொஞ்சம் பண்ணியிருந்தோம். ஒரு டான்சிங் ஹார்ஸ் அதாவது படத்தில் நானும் சரி நினச்சிக்கிட்டேன், சரி இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறோம், குதிரையில் ஏறி உட்காந்துருப்போம், குதிரை தானே ஓட போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு ஸ்டேஜில் குதிரையை நம்ம தோளில் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ட்ராவல் பண்ணிட்டோம். ஏன்னா எல்லா லொக்கேஷன்ஸ்லேயும் குதிரை தேவைப்படுது. ஸோ அதுக்கான மெனக்கடல், அதுக்கான ஒரு விஷுவல் பியூட்டி எல்லாத்தையும் டைரக்டர் எழுதியிருந்தார். அதை ரொம்ப அழகாக சினிமாட்டோகிராஃபர் வந்து லைக் அது ஒரு கொலாஜ் மாதிரி இந்த படத்துக்கு வந்து ஒரு பேக் போனாக இருந்து இந்த படத்துக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. ஸோ ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ கதை சொல்லும், அவ்வளோ தாட் போயிருக்கு உள்ள. என்னடா ஷார்ட்டே எடுக்க மாட்டேன்றாங்களே, நமக்கெல்லாம் காலங்காத்தால ஒரு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் ஷார்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெகுலர் ஃபிலிம்ஸில் நடித்து இருக்கான ஒரு இது இருக்கும். பட் இங்கே வந்து இந்த க்ளவுட் வரணும், அந்த இது வரணும், அந்த விஷுவல் கரெக்டான ஸ்கை கிடைக்கணும், அந்த பயங்கரமான ஒரு மெனக்கடல் இருந்தது. திரும்ப எங்க எங்களோட ஓல்டன் டேஸ்க்கெலாம் போகிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி செல்வகுமார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எங்களோட பர்ஃபார்மன்ஸஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காட்டியிருந்தார். அதாவது விஷுவலாக ஒரு படம் என்ன தான் விஷுவலாக இருந்தாலும் அந்த கதை நகரணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தில் பியூட்டிஃபுல்லாக இதாக இருக்குது. அண்ட் யுகபாரதி சாரோட லிரிக்ஸ் ஸ்பெஷலி இந்த பாடல்லாம் பண்ணும்போது இது என்னோடய ஃபஸ்ட்டு பாடலாக படத்திலே நான் பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் கேட்டேன், சார் ஜெயிலில் கில்ல போட்டுற மாட்டாங்களே சார் அப்படின்னு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன் ஷூட்டிங் பண்ணும்போதே. அண்ட் ஷூட்டிங் பண்ண நாங்கள் நாகூரில் தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் இந்த சாதாரணமாக அந்த நாகரா ஸ்பீக்கர்லலாம் போட்டு தான் பண்ணுவோம். கொஞ்சம் ஸ்பீக்கரில் போடாமல் பண்ணலாம் சார் அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் டேலாம் கொஞ்சம் பாடலை போட்டுட்டோம் ஸ்பீக்கரில். அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை விட ஜென்ரல் மக்கள் நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. ஸோ அப்போவே எங்களுக்கு தெரிஞ்சது இந்த பாட்டுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருக்குது, ஒரு பயங்கர மாசு இருக்குது இந்த பாட்டில்.
ஸோ அதுலேயும் நிறைய மெசேஜ் சொல்லியிருக்காரு. ஸோ யுகபாரதி சார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த பாடலை எழுதியிருக்காரு. அவர் பேருந்தில் எனக்கு ஜன்னல் ஓரத்துலேருந்தே ஒரு நல்ல ஒரு டச் இருந்திருக்கு. அது இன்ன வரைக்கும் சொல்லுவாங்க சார், இன்ன வரைக்கும் ட்விட்டர்லலாம் கேட்பாங்க அந்த பாடல் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடல்னு. ஸோ thank you from ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் நான் பண்ணதில். இந்த மாதிரி ஒரு தாட்டில் இருக்கிற ஒரு படம் இப்போ சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் கூட எடுக்க மாட்டாங்க. என்னடா குதிரைங்கிற, அப்புறம் இந்தியா ஃபுல்லாக ஷூட்டிங்குங்கிற, அப்படி இப்படின்லாம் கொஞ்சம் பயங்கரமாக கேள்விகள்லாம் கேட்பாங்க. பட்ஜெட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் த கொடுக்க வேண்டியதாக இருக்கும். பட் அம்பேத்கர் அம் அம்பேத்குமார் சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த தருணத்தில். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வெளியே வரும்போது தான் இன்னும் நிறைய நியூ டைரக்டர்ஸ்க்கும் நிறைய புது தாட், இந்த மாதிரியும் படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் வரும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் இந்த படம் மூலமாக தெரியும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே அந்த இது இருக்கும். அண்ட் எடிட்டர், நான் அவரோட ப்ரீவியஸ் படம் பார்த்துருக்குறேன், உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அண்ட் இந்த படத்தோட எடிட் இன்னும் பார்க்கல. So but whatever songs என்ன சின்ன சின்ன போர்ஷன் பார்த்தேன்னா அதுலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. So all the best you. And மற்றபடி இது ஒரு ஒரு சின்சியரான ஒரு படம். ரொம்ப ஹாப்பியாக இந்தியா பூரா ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். Not only தமிழ்நாட்டில் நாகூரில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாள் இருந்தோம். அதுக்கப்புறம் காசி, மதம் வாரணாசி, ஜெய்ப்பூர், ஜோத்பூர், காஷ்மீர், கன்னியாகுமரி, நீங்கள் எந்த இடம் சொல்கிறீங்களோ இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருக்கும். கேரளாலேயும் இருந்தோம். வீட்டிலலாம் கொஞ்சம் மறந்துட்டாங்க என்ன. ஸோ அண்ட் கெட்டப்லாம் மாறின உடனே என்னை ஒன்று உண்மையிலேயே ஒரு gypsy நினச்சிட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்லலாம் வந்து சரி எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இதே படம் தான் பண்ணிகிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன், gypsy பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் பண்ணிவிடுவேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. பட் இந்த படத்தை ரொம்ப சீக்கிரமாக எடுத்து முடித்தோம். ஒரு இந்த படத்துக்கு சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னா நான் சாதாரணமாக one year one and half years இருக்கும். என்னோட நிறைய படம் டூ இயர்ஸ் முன்னாடி நடித்த படமே இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. பட் இந்த படத்தை ரொம்ப சீக்கிரமாக ஷூட் பண்ணிட்டோம். ஏன்னா அவ்வளோ ஒர்க் லோட் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ கூட நாங்கள் ஒரு சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் ஒரு படம் பண்ணிட்டு வந்தோம். அது ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ்லேயே எங்களோட டாக்கியில் முடிஞ்சுது. பட் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கும்போது எனக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது தட் இவ்வளோ சீக்கிரம் எப்படி முடிக்க முடியும்னு. அதுக்கு டைரக்டரும் சரி, டைரக்டரோட டீமும் சரி, அவங்களுக்கு தான் நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். சீக்கிரமாக இந்த இது இந்த கெட்டப்லேருந்து என்னை ரிலீவ் பண்ணதுக்கு. இல்லாட்டி நான்லாம் கொஞ்சம் நினச்சிட்டு இருந்தேன் சார் ஜடெல்லாம் போட்டு கிளைமேக்ஸ்லாம் பண்ணுவோம்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் என்னடா jeeva சார் லக்கி ஆக்டர் அப்படிங்கிற மாதிரி நிறைய மற்ற நடிகர்கள் எல்லாருமே லைக் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும், என்னடா இ- இவனுக்கு இந்த மாதிரி ஒரு படம் கிடச்சிருக்கே, is very lucky lucky to get this kind of film அப்படிங்கிறது ஒரு இது இருக்கும். ஸோ அதுக்கு நான் ராஜமுருகன் சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஒரு நல்ல தருணத்தில். ஸோ அதே மாதிரி கஷ்டப்பட்டிருக்கிறோம் எல்லாரும், குதிரையும் கஷ்டப்பட்டிருக்கு, நான் மட்டும் இல்லை, குதிரை எல்லாரும் லைக் நடித்த எல்லா நடிகர்கள். இந்த படத்தோட ஹீரோயின் பற்றி சொல்லணும், யாரும் சொல்ல, இந்த படத்தோட ஹீரோயின் பற்றி சொல்லணும். ஆஹ் அவங்களும் அவங்களுக்கு புதுமுகம் தான், ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய நிறைய இடத்துல ட்ராவல் பண்ண மாதிரி இருந்தது. பட் ஒரு விமனுக்கு இந்த மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணுற இடத்துலலாம் சில இடத்துலலாம் கேரவன்லாம் இருக்காது, சில இதுலலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அது பியூட்டிஃபுல்லாக அவங்க கோஆப்ரேட் பண்ணி ஆஹ் கொஞ்சம் ஃபஸ்ட்டு படத்துக்கு அவங்களுக்கு ஒரு ட்ரொமேட்டிக்காக தான் அது இருக்கும், என்னடா இது என் லைஃப்லாம் இப்படி தான் இருக்கும்போதா இவ்வளோ கஷ்டங்கள் நான் ஃபேஸ் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இரு- இருந்திருக்கும். பட் அது வேர்த்துட்டாக இருந்திருக்கும் இருக்கும். அவங்க படம் பார்க்கும்போது ஒரு ஒரு gypsy வந்து லவ்வில் விழுறான்னா நிச்சயமாக அந்த அளவுக்கு ஒரு ஒரு காவியமாக இருக்கிற ஒரு படமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா எங்களோட மேட்னஸில் வந்து அவங்களும் நம்ம கூ கூப்பிட்டுக்கிட்டோம். அண்ட் மற்றபடி எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு ஒரு வெற்றி படமாக மட்டும் இல்லாமல் ஒரு நிச்சயமாக என்னோட கெரியரில் இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். ஸோ நான் ஒவ்வொரு படங்களுக்கும் நிறைய சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அந்த வித அந்த வரிசையில் இந்த படமும் இருக்கும். கொஞ்சம் பெரிய முயற்சி தான் எடுத்திருக்கோம் அந்த படத்தில். அண்ட் thanks sir, இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். அஹ் நிறைய ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் மீட் பண்ணுறோம். ப்ரொடியூசர் சாருக்கும் என்னோட நன்றி, அண்ட் செல்வா சாருக்கும் என்னோட நன்றி. நிறைய என்னை ப- பயங்கர டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்காரு இந்த படத்தில். So thank you, thanks a lot.